Hi friends, இன்றைய ஆரோக்கியமான பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய அன்றாட வாழ்வில் குளியல் ரொம்பவே அவசியம். அப்படி இருக்கும்போது நீங்கள் குளிர்ந்த தண்ணீர் குளியல் போடுவது, அது மட்டும் இல்லாமல் சுடு தண்ணீரில் நீங்கள் குளிக்கிறது, ரெண்டுத்தில் எது ரொம்பவே சிறந்தது, அதை பற்றி தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். ஒரு நாளை நீங்கள் புத்துணர்ச்சியுடனும் தொடங்குவதிலிருந்து நாளின் இறுதியில் நமது சோர்வை போக்கி நமக்கு புத்துணர்ச்சி அளிப்பது வரை அனைத்திற்குமே இந்த குளியல் என்பது முக்கியமானது. ஒரு சிலருக்கு இரவு தூங்கும் முன் குளித்து விட்டு தூங்கினால்தான் நிம்மதியான தூக்கமே கிடைக்கும். ஆனால் பல காலமாக குளிப்பதில் உள்ள சந்தேகம் என்னவென்றால், குளிர்ந்த நீரில் குளிப்பது நல்லதா அல்லது சூடான நீரில் குளிப்பது நல்லதா என்பது போன்ற பல கேள்விகள் வந்து நம்ம மக்களிடையே தொடர்ந்து வருகிறது. ஆகவே இந்த கேள்விகளுக்கான பதிலை பற்றி தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி நீங்கள் இன்னும் நம்மளுடைய Health Tips 24 Tamil சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்ச வீடியோக்கு லைக்கை கொடுத்துட்டு இந்த பயனுள்ள தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், குளிர்ந்த நீரில் குளிப்பதால் நம்ம உடலுக்கு என்னென்ன பயன்கள்லாம் கிடைக்கும் அதை பற்றி நம்ம பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். பொதுவாக குளிர்ந்த நீரில் குளிப்பது உங்களுக்கு காலை நேரத்தை புத்துணர்ச்சியுடன் தொடங்குவதற்கும் உதவியாக இருக்கிறது. மேலும் குளிர்ந்த நீரில் குளிப்பதால் தூக்க கலக்கத்தையும் சோம்பலையும் போக்கும். குளிர்ந்த நீரில் குளிப்பதால் உங்களின் மன அழுத்தம் குறைவதாக சில ஆய்வுகள் கூறுகின்றன. மேலும் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்துகிறது. அதே போல நுரையீரல் செயல்பாட்டை சீராக்க உதவுகிறது. மேலும் குளிர்ந்த நீரில் குளிப்பதால் ஆண்மையை அதிகரிக்கும் என்று மருத்துவ ஆய்வில் நிரூபிக்கப்பட்டுள்ளது. அதாவது குளிர்ந்த நீரில் குளிக்கும் போது உங்களுடைய டெஸ்டோஸ்டிரோன் வெளிப்பாடு அதிகரிக்கிறது. இதனால் உங்கள் உயிரணுக்களின் உற்பத்தி அதிகரிப்பதுடன் அவற்றில் தரமுமே அதிகரிக்கிறது. குளிர்ந்த நீரில் குளிப்பதால் கிடைக்கும் தீமைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உடல்நிலை சரியில்லாமல் இருந்தால் அல்லது சளி, காய்ச்சல் அல்லது பிற உடல்நல பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டிருந்தால் குளிர்ந்த நீர் குளியல் உங்களுக்கு ஏற்றதாக இருக்காது. ஏனெனில் குளிர்ந்த நீர் குளியல் இது போன்ற அறிகுறிகளை மோசமாக்கும். ஒரு சில ஆய்வில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, குளிர்ந்த நீரில் குளிப்பது நோய் எதிர்ப்பு சக்தியை பலவீனப்படுத்தக்கூடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, சூடான நீரில் குளிப்பதால் கிடைக்கும் பயன்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா வச்சுங்க, சூடான நீர் உங்களை உடலை சுத்தப்படுத்தும் அற்புத ஒரு பொருள். இதன் வெப்பநிலை உடலில் உள்ள கிருமிகளை அழிக்க உதவும். இதனால் சூடான நீரில் குளிப்பது உங்களுடைய தனிப்பட்ட சுகாதாரத்தையும் மேம்படுத்தும். சூடான நீரில் குளிப்பதால் சளி மற்றும் இருமல் நீங்கும். அதாவது இதன் நீராவி உங்கள் சுவாச மண்டலத்தை சுத்தம் செய்வதோடு மூக்கு மற்றும் தொண்டையில் ஏற்பட்டுள்ள அடைப்பையும் சரி செய்ய உதவுகிறது. மேலும் இதில் இந்த சூடான நீரில் குளிப்பதால் தூக்கம் தொடர்பான பிரச்சனைகள் மற்றும் இன்சோமேனியாவை போக்க உதவுகிறது. மேலும் உடல் சோர்வு மற்றும் மன அழுத்தத்தையும் நீக்கக்கூடியது இந்த சூடான குளிர். மேலும் உடல் சோர்வு மற்றும் மன அழுத்தத்தையும் நீக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் தசைகளில் உள்ள வலியை குணப்படுத்த உதவுகிறது. மேலும் சில ஆய்வுகளின்படி சூடான நீரில் குளிப்பது சர்க்கரை நோய் உள்ளவர்களின் சர்க்கரை அளவை குறைப்பதாக கூறப்படுகிறது. ஸோ நீங்கள் சூடான நீரில் குளிக்கும்போது உங்களுக்கு நன்மைகள்லாம் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் சூடான நீரில் குளிப்பதால் என்னென்ன தீமைகள்லாம் ஏற்படும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய சருமத்தின் மேல் அடுக்கில் உள்ள ஈரப்பதம் மற்றும் கெரட்டின் செல்கள் தக்க வைக்க உதவும் செபம் லேயரை போன்றவை சூடான நீரில் குளிப்பதால் சேதமடைகின்றன. இதனால் செல்கள் ஈரப்பதத்தையும் குறைக்கிறது. இதனால் சருமம் வறண்டு போவது, எரிச்சல் போன்ற பல பிரச்சனைகள் ஏற்படும். மேலும் சூடான நீரில் குளிப்பதால் இரத்த அழுத்தத்தின் அளவு கணிசமாக அதிகரிக்கும் என்று கூறப்படுகிறது.
சுடுநீரில் குளிக்கும் போதும் சரி, உங்கள் உடலுக்கு வந்து நன்மைகளும் கிடைக்குது, அதே போல் தீமைகளுமே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்படி இருக்கும்போது நீங்கள் எந்த நீரில் குளித்தாலுமே உங்களுடைய உடல்நிலையை பொறுத்து உங்களுடைய நன்மைகளும் தீமைகளும் வேறுபடும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மருத்துவர்களோட கூற்றுப்படி அவங்க என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, மேக்ஸிமம் வந்து நீங்கள் வந்து குளிர்ந்த நீரில் குளிப்பது தான் ரொம்பவே நல்லதுன்னு சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது வந்து உங்களுக்கு உடல்நிலை பிரச்சனைகள் ஏற்படும் போது மட்டுமே நீங்கள் வந்து சூடான நீரில் குளிக்கும் பழக்கத்தை கொள்ளுங்கள். மற்றபடி நீங்கள் அன்றாட வாழ்க்கையில் நீங்கள் குளிர்ந்த நீரில் குளிப்பதுவே ரொம்பவே உங்கள் உடலுக்கு நல்லது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம வந்து குளிர்ந்த நீரில் குளிப்பது, அது மட்டும் இல்லாமல் வெந்நீரில் குளிப்பதனால் உடலுக்கு என்ன நன்மைகள் ஏற்படும், அதை பற்றி தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் அப்புறம் மேலும் இது போன்ற ஆரோக்கியமான தகவல்களுக்கு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you.